ஒரு நாள் எங்கள் வீட்டு பொண்ணு பூமிஜா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏந்திரிச்சு அதோட ரெண்டு ஆசையை என்கிட்ட தூக்கத்தில் எழுந்திரிச்சு அரை குறையுமா சொன்னது. கண்டிப்பாக அதோட ரெண்டு ஆசையை நிறைவேற்றுவோம். ஒரு நாள் நான் தினமும் வேலைக்கு போயிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு 100 100 ரூபா சேகரித்து குறைஞ்சது ஒரு 20 பேருக்குனாவது சாப்பாடு வாங்கி தருவோம். கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். நானும் பூமிஜாவும் சேர்ந்து செய்வோம். எங்கள் பாப்பாவுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னு தெரியல. 4 பேருக்கு உதவி செய்யணும்னு ரொம்ப அதுக்கு ஆசை. அதேமாதிரி எனக்கும் ஆசை. ஆனால் என்னால் இப்போதைக்கும் பல லோன் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு என்னால் எதுவும் செய்ய முடியல. கண்டிப்பாக நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். எங்கள் பாப்பா பேசுனதை கேளுங்க.
அம்மாட்ட என்னமோ சொன்னியாம்ல, லீவு முடிஞ்சோடனே என்னமோ செய்யணும்னு, என்னது?
எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொன்னேன்.
எல்லாருக்குமே என்ன, யாரா இருக்கு?
ஆ,
ம்.
கஷ்டப்படுறவங்களுக்கு தான்.
நம்ம மட்டும் அப்புறம் கஷ்டப்படாம என்ன பண்றோம்?
நான் உங்களுக்கு தான் வீடு இருக்கேன்.
வீடு இருக்கா? வீடு இருந்தா ம் யார் சொல்லி கொடுத்ததெல்லாம் உனக்கு? சரிங்க, என்னை பார்த்து சொல்லு. நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்க. என்னை பார்த்து சொல்லு, செய்யும் ஒரு நாள். யார் இது சொல்லி கொடுத்தா உனக்கு?
கிட்ட.
கற்றுக்கிட்டியா? எங்கே கற்றுக்கிட்ட?
செஞ்சுட்டேன்.
சொல்லு கிடக்கு.
செல்லுல தான்.
சொல்லுப்பா.
என்ன?
உனக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லி கொடுத்ததெல்லாம்?
செல்லுல பார்த்தேன்.
அவங்க எங்கே இருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்ப்பா?
ஊர் ஊரா போய் பார்க்கணும்.
ஊர் ஊரா போய் பார்க்கணுமா? சரி, உனக்காக ஒரு நாள் உன்னோட ஆசையை நிறைவேற்றுவான்.
ஒரு நாளா?
ஆ.
எப்போதுமே.
எப்போதுமேன்னா நான் வேலைக்கு போகணும்ல, எனக்கு வேலை இருக்கா என்ன?
இந்த லீவுக்கு.
லீவுக்குன்னா என்னகிட்ட காசு வேணும்லப்பா. காசு இருக்கிறப்ப வேலைக்கு போயிட்டு காசு இருக்கிறப்ப அம்மாவை செய்ய சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வரோம்.
ம். ம். ம்.
எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணும். ம், சரி.